முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் நேரில் சந்தித்து திமுக கூட்டணிக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். தேர்தல் பிரச்சாரத்துக்காக திருப்பூர் சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் சந்தித்தனர். பொள்ளாச்சி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தலைவர் கோபாலகிருஷ்ணன், கொடிசியா அமைப்பின் தலைவர் திருஞானம், தமிழ்நாடு கைத்தறி குறுந்தொழில் சங்க தலைவர் ஜேம்ஸ், கோழி பண்ணையாளர்கள் சங்க தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, தமிழ்நாடு நரிக்குறவர் சங்க தலைவர் பீட்டர் மற்றும் பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்டோர் மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்தனர். நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆர் ராசா, அமைச்சர்கள் Muthusamy, Saminathan, Chakrapani, T R B Raja, Kayalvizhi Selvaraj, இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன், திருப்பூர் மக்களவை தொகுதி வேட்பாளர் சுப்புராயன், மாவட்ட செயலாளர்கள் திருப்பூர் செல்வராஜ், இல பத்மநாபன், கார்த்தி, தளபதி முருகேசன், திருப்பூர் மேயர் தினேஷ் மற்றும் திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவின் செயலாளர் சுபேர்கான் ஆகியோர் உடனிருந்தனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் நேரில் சந்தித்து திமுக கூட்டணிக்கு தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். தேர்தல் பிரச்சாரத்துக்காக திருப்பூர் சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் சந்தித்தனர். பொள்ளாச்சி சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தலைவர் கோபாலகிருஷ்ணன், கொடிசியா அமைப்பின் தலைவர் திருஞானம், தமிழ்நாடு கைத்தறி குறுந்தொழில் சங்க தலைவர் ஜேம்ஸ், கோழி பண்ணையாளர்கள் சங்க தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, தமிழ்நாடு நரிக்குறவர் சங்க தலைவர் பீட்டர் மற்றும் பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்டோர் மக்களவைத் தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்தனர். நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆர் ராசா, அமைச்சர்கள் Muthusamy, Saminathan, Chakrapani, T R B Raja, Kayalvizhi Selvaraj, இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன், திருப்பூர் மக்களவை தொகுதி வேட்பாளர் சுப்புராயன், மாவட்ட செயலாளர்கள் திருப்பூர் செல்வராஜ், இல பத்மநாபன், கார்த்தி, தளபதி முருகேசன், திருப்பூர் மேயர் தினேஷ் மற்றும் திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவின் செயலாளர் சுபேர்கான் ஆகியோர் உடனிருந்தனர்.